ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி August eighth வெள்ளிக்கிழமை, வரலட்சுமி நோன்பு, ஆடி வெள்ளி. நிறைய சிறப்புகள் இருக்குது இந்த வார வெள்ளிக்கிழமையில். ஓகே, இன்றைக்கி மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்குமான பொது பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிற மாற்றங்கள் என்ன, சுவாரஸ்யங்கள் என்ன, திருப்பங்கள் என்ன, உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்குற எச்சரிக்கைகள் என்ன, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இன்றைக்கி புதிய நபர்களை சந்திப்பீங்களா, பழைய நபர்களை சந்திப்பீங்களா, இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம யூனிவர்ஸ் கிட்ட கேட்கலாம். ஓகே, பன்னிரெண்டு ராசிகளுக்குமான பலன்கள். ஃபஸ்ட்டு மேஷ ராசி. மேஷ ராசிக்கு Star கார்டு வந்திருக்கு. அடுத்து ரிஷப ராசி King of Cups. அடுத்து மிதுன ராசி Ace of Cups. அடுத்து கடக ராசி டெவில் கார்டு. சிம்ம ராசி Nine of Pentacles. கன்னி ராசி Knight of Pentacles. துலாம் ராசி ஃபூல் கார்டு. விருச்சிக ராசி King of Swords. தனுசு ராசி Six of Cups. மகர ராசி Lovers கார்டு. கும்பராசி Page of Swords. மீன ராசி Two of Cups. ஓகே, இப்போது இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குமான இன்றைய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்கு பார்ப்போம். மேஷ ராசிக்கு Star கார்டு வந்திருக்கு. Star கார்டு சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க, ஒரு விஷயம் வந்து நடக்கணும், ஒரு காரியம் நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்ருக்கீங்க. அந்த விஷயத்தில் வந்து நீங்கள் இப்போ நம்பிக்கையை இழக்காமல் அது நடந்துரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடையே இருக்கணும். எந்த விதத்துலையும் டிலே ஆகுது அப்படி இப்படின்லாம் நம்பிக்கையை இழந்துடாதீங்க. நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பாக அந்த விஷயம் ரொம்ப சீக்கிரமாகவே நீங்கள் மனசில் நினச்சிட்டு இருக்கிற அந்த விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? அதே மாதிரி உங்களோட ஆசைகள், கனவா கனவுகள் எல்லாமே வந்துட்டு நிறைவேறதுக்கான ஒரு ஜேர்னி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதும் இந்த Star கார்டு மூலியமாக யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒரு இன்னர் ஹீலிங், நீங்கள் இதுக்கு முன்னாடி நிறைய கா கஷ்டங்கள், மன வலிகள், வேதனைகள் இதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இன்னர் ஹீலிங் கிடைக்கிறதுக்கான ஒரு ஜேர்னியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான், ஒரு இன்னர் ஹீலிங்க்கான ஒரு சப்போர்ட்டும் கிடைக்க போகுது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நமக்கு கிடைச்சிரும், அது நடந்துரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருக்க வேண்டிய நாள் இன்னைக்கான நாள் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து ரிஷப ராசிக்கு பார்த்தோன்னா King of Cups வந்திருக்கு. King of Cups சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து உங்களோட உணர்வுகளை வந்து நீங்கள் பேலன்ஸ்டாக வச்சுக்க வேண்டிய ஒரு நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் உன் உங்களோட எமோஷன்ஸை பேலன்ஸ்டாக வச்சு வச்சிங்க அப்படின்னாலே வெற்றி உங்களை உங்களை வந்து அப்படியே கட்டி தழுவிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? அதே மாதிரி உங்களை யாராவது ரொம்ப உங்கள் மேலே யாராவது ரொம்ப கேரிங்காக இருக்காங்களா, உங்களை யாராவது ரொம்ப அன்பாக பார்த்துக்கிறாங்களா, வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்களா, உங்கள் மேலே யாராவது யாருக்காவது க்ரஷ் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? நீங்கள் அமைதியாக இருந்தீங்க அப்படின்னாலே உங்களை யார் உண்மையாக கேர் பண்ணுறாங்க, யாரோட மனசில் நீங்கள் இடம் பிடிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? அடுத்து இன்றைக்கி ஸோ நீங்கள் வந்து இன்றைக்கி அமைதியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ரிஷபராசிக்கான மெசேஜாக இருக்குது. அடுத்து மிதுன ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா ஏஸ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஏஸ் ஆஃப் கப்ஸ் சொல்கிற மெசேஜ் என்னன்னு பார்த்தா இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு புதிய காதல் தொடங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? இல்லை அப்படின்னா உங்களோட மனசில் உள்ள ஒரு எமோஷன்ஸ் வந்து இன்றைக்கி வெளிப்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. உங்கள் மனசில் உள்ள ஆசைகளை நீங்கள் இன்றைக்கி வெளிப்படுத்துறதுக்கான சான்சஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. லவ், ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை வந்து ஏதோ ஒரு ஹீலிங் எனர்ஜி வந்து இன்றைக்கி உங்கள் பக்கம் வரத்துக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இந்த ஏஸ் ஆஃப் கப்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் நமக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த எது வேணாலும் இன்றைக்கி வந்து உங்கள் உங்களுக்கு ஏதோ ஒரு நியூ பிகினிங் இருக்குது. அதுவும் உணர்வு ரீதியாக எமோஷன்ஸ் ரிலேட்டடாக ஒரு ஒரு நியூ பிகினிங் இருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஓப்பன் ஹார்ட்டடாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ் இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஓகேங்களா? அடுத்து கடகராசிக்கு பார்த்தோம்னா டெவில் கார்டு வந்திருக்கு. டெவில் கார்டு என்ன சொல்லுது அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒரு ஒரு டாக்ஸிக் பேட்டர்னில் நீங்கள் இன்றைக்கி சிக்கி இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து அது என்னவாக இருக்கும் அப்படின்னா உங்களோட ஏதோ ஒரு ஹேபிட்டாக இருக்கலாம், இல்லை வேறு ஒரு எமோஷ்னல் பாண்டாக இருக்கலாம், அந்த மாதிரி ஏதோ ஒரு ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், இல்லை ஒரு டாக்ஸிக் ஹேபிட்டாக இருக்கலாம். அதில் நீங்கள் இன்றைக்கி சிக்கி இருக்கலாம். ஒரு இந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான் வந்து இன்றைக்கி உங்களை டாமினேட் பண்ணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. நீங்கள் இன்றைக்கி வந்து அந்த மாதிரியான நெகட்டிவ் தாட்ஸ், அந்த மாதிரி நெகட்டிவான habits, negative habits, negative thoughts, இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களை டாமினேட் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கணும். அந்த விஷயங்களில் சிக்காமல் நீங்கள் விடுபட்டு வரணும் இன்றைக்கி அப்படிங்கிறத யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. நீங்கள் ஒரு எந்த ஒரு நீங்கள் வந்து ஒரு அன்புக்கு கட்டுப்படலாம், இல்லை ஒரு பாசத்துக்கு கட்டுப்படலாம். ஆனால் இந்த மாதிரியான ஒரு பேட் ஹேபிட்டுக்கோ இல்லை ஒரு பேட் நெகட்டிவ் தாட்ஸ்க்கோ அந்த மாதிரியான ஒரு டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்லேயும் நீங்கள் கட்டுப்படக்கூடாது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் சேர்ந்து பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கூட இன்றைக்கி டேவை செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா கூட நீங்கள் இன்றைக்கி போகாமல் இருக்கிறது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நாளாக இன்றைய நாளை நிறைவு செய்யும். அப்படி இல்லை நீங்கள் வந்து சில ஹேபிட்ஸ்க்கு ட்ரிங்க்ஸ் ஆர் ஸ்மோக் இல்லை வேறு ஏதோ ஒரு ஹேபிட் உங்களை ஸ்பாயில் பண்ணுற ஒரு ஹேபிட்டுக்கு அடிக்ட் ஆனாலோ அல்லது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து போய் நீங்கள் செலிப்ரேட் பண்ணாலோ அதால் பிரச்சனை வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி முழுக்க முழுக்க டெவில் எனர்ஜியாக இருக்கிறதுனால நீங்கள் இன்றைக்கி கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? அடுத்து சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு நைன் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. நைன் ஆஃப் பென்டகிள்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இன்றைக்கி நீங்கள் வந்து உங்களோட உங்களோட க்ரோத்தை நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. ஃபினான்ஷியலாக நீங்கள் வந்துட்டு ரொம்ப வெல்வெஸ்டாக இருப்பீங்க, அதை நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி உங்களோட செல்ஃப் ஒர்த்து, இண்டிபெண்டன்ஸ், அதே மாதிரி உங்களோட அந்த அபண்டன்ஸ், இது எல்லாமே வந்து உங் உங்களை சூழ்ந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல் டேவாக இருக்கும். ஃபினான்ஷியல் ரீதியாக பார்த்தோன்னா ஒரு சிறப்பான நாளாக இன்றைக்கி நாள் உங்களுக்கு இருக்கும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஸோ நீங்கள் வந்து எல்லாத்தையுமே ஒரு கம்ப்ளீஷன், ஒரு கம்ப்ளீட் ஃபீல் உங்களுக்கு வரும். எல்லாத்தையுமே ஒரு ஒரு ஃபுல்ஃபில்டாக இன்றைக்கி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி நீங்கள் மற்றவங்கள போயிட்டு நீங்கள் மற்றவங்களை நீங்கள் வந்து திருப்தி பண்ணணுன்ற அவசியமே இல்லை. நீங்கள் திருப்தியாக இருப்பீங்க இன்றைக்கி. இன்றைக்கி ஒரு நல்ல நாள். மற்றவங்களுக்காக உங்களோட எனர்ஜியை வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜ். ஓகேங்களா? அடுத்து கன்னி ராசிக்கு பார்த்தோம்னா நைட் ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. நைட் ஆஃப் பென்டகிள்ஸ் சொல்கிற மெசேஜ் என்னென்னா, ஒரு இன்றைக்கி எப்படி இருக்கும் உங்களுக்குன்னா ஸ்லோ பட் ஸ்டெடி ப்ராக்ரஸ், அந்த அந்த ஒரு பேட்டர்ன் தான் இன்றைக்கி உங்களுக்கு. உங்களோட முயற்சிகள் எல்லாமே இன்றைக்கி டைரக்ட் ரிவார்ட் ரிவார்ட் கொடுக்காது. ஆனால் அது வந்து ஒரு நல்ல ஒரு ஃபவுண்டேஷனுக்கு ஒரு ஒரு ஃபவு நல்ல ஒரு ஃபவுண்டேஷன் கொடுக்குற ஒரு விஷயமா இருக்கும். நீங்கள் இவ்வளோ நாள் ட்ரை பண்ணது எல்லாமே உங்களுக்கு பலனாக உங்கள் கைக்கு கிடைக்காம இருந்தாலும் ஒரு நல்ல அடித்தளமாக இன்றைக்கி உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஸோ நீங்கள் இன்றைக்கி பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் இன்றைக்கி உங்களுக்கு எல்லாமே எல்லாத்தையும் நீங்கள் ரியலைஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஸோ நீங்கள் பொறுமையாக போனாலே உங்களுக்கு வெற்றி தான் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? எதுக்குமே அவசரப்பட வேண்டாம் அப்படிங்கிறது தான் கன்னிராசிக்காரங்களுக்கு யூனிவர்ஸ் இன்றைக்கி சொல்கிற மெசேஜ். அடுத்து துலாம் துலாம் ராசிக்கு பார்த்தோன்னா ஃபூல் கார்டு வந்திருக்கு. ஃபூல் கார்டு சொல்கிற மெசேஜ் என்னென்னா, இன்றைக்கி கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு நியூ பிகினிங் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு புதுசாக ஒரு பிளான் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறீங்க, புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தை ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்னா எந்த ஒரு பயமும் அச்சமும் இல்லாமல் நீங்கள் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? அதே மாதிரி ரிஸ்க் எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து உங்களோட லைஃப்பில் நீங்கள் முன்னேற முடியும். நீங்கள் ரிஸ்க் எடுக்கணும், ரிஸ்க் எடுத்தால் தான் முன்னேற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அதே மாதிரி இன்றைக்கி நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ராவல் எனர்ஜி கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு நல்ல நல்ல சம்பவங்கள், இனிமையான சம்பவங்கள், சந்தோஷமான சம்பவங்கள் உங்கள் லைஃப்பில் நடக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் நம்பிக்கையோடு இருக்கணும். நம்பிக்கையோடு இருந்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு நடக்கும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? அடுத்து விருச்சிக ராசி. விருஸ் விருச்சிகத்துக்கு பார்த்தோன்னா கிங் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் வந்திருக்கு. நீங்கள் லாஜிக்காக நீங்கள் இன்றைக்கி ஒரு டிசிஷன் எடுக்கணும். அதே மாதிரி உண்மையாக ஒரு டிசிஷன் எடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜி தான். நீங்கள் வந்து எமோஷன்ஸ்க்கெலாம் இன்றைக்கி இடம் கொடுக்கக்கூடாது. ப்ராக்டிக்கலாக இருக்கணும். லாஜிக்காக திங்க் பண்ணி யோசித்து எந்த முடிவாக எடுக்கணும், எந்த முடிவாக இருந்தாலும் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அதே மாதிரி இந்த ஃபீலிங்ஸ், ஏதாவது ஒரு ஃபீலிங்ஸில் இருக்கிறது, உங்கள் ஃபீலிங்ஸ் அடிப்படையில் ஏதாவது டிசிஷன்ஸ் எடுக்கிறது, எமோஷ்னலாக ஏதாவது டிசிஷன் எடுக்கிறது, அந்த மாதிரி வேலையே இன்றைக்கி வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட ஃபீலிங்ஸை விட உங்களோட தலை என்ன சொல்லுதோ, உங்கள் புத்தி என்ன சொல்லுதோ அதை மட்டுமே கேளுங்க. உங்கள் மனசு சொல்கிறதெல்லாம் கேட்காதீங்க, உங்கள் புத்தி சொல்கிறத மட்டும் இன்றைக்கி கேளுங்கன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து உண்மையை தான் உண்மையை பேசுனீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லதே நடக்கும். சில இடங்கள்ல இன்றைக்கி நீங்கள் உண்மையை சொல்கிறது கூட பிரச்சனைக்கு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பாக இருக்கும். பிரச்சனைகள் ஏற்பட்டுருமோ நீங்கள் பயப்படலாம். சில இடங்கள்ல நீங்கள் உண்மையை பேசினா பிரச்சனைகள் ஏற்படுமோ அப்படிங்கிற பயம் வரும். ஆனால் பயப்படாதீங்க, உண்மையை பேசுங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்லது தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? அடுத்து தனுசு ராசிக்கு பார்த்தோன்னா சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் என்ன அப்படின்னா நேற்றைய நினைவுகள் அல்லது பழைய நினைவுகள், அந்த மாதிரி ஒரு நாஸ்டாலஜியா ஃபீல்குள்ளே தான் போவீங்க. இல்லை உங்களோட ஒரு பாஸ்ட் லவ், இல்லை பழைய ஃப்ரெண்டு யாரையாவது மீட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஃப்ரெண்டு இன்றைக்கி நீங்கள் மீட் பண்ணுறதுக்கான சான்ஸ் கிடைக்கலாம். ஓகேங்களா? இன்றைக்கி என்ன மாதிரினால்னா nostalgia plus emotional closure energy தான் உங்களுக்கு இன்றைக்கி டேவாக இருக்குது. ஸோ இன்றைக்கி டே வந்து உங்களுக்கு பழைய நினைவுகள் அந்த மாதிரியே உங்களோட நாள் இன்றைக்கி போகும். பெருசாக இன்றைக்கி கஷ்டப்படுற நாளாக இருக்காது. பழைய நினைவுகளை நினச்சி மனசு சந்தோஷப்படும். பழைய நபர்களை சந்தித்தாலும் அந்த பழைய நினைவுகளை பேசுகிற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். இல்லை பழைய நினைவுகளை பல மற்றவங்க கூட நீங்கள் பகிர்ந்துக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைக்கி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ரொம்ப நாளாக பார்க்காத ஒருத்தரை இன்றைக்கி நீங்கள் பார்க்கலாம், உங்களுக்கு அது சந்தோஷத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? அடுத்து மகர ராசிக்கு பார்த்தோன்னா இன்றைக்கி Lovers கார்டு வந்திருக்கு. Lovers கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு ஒரு முக்கியமான ஒரு செலெக்ஷன் ப்ராசஸில் இருப்பீங்க. என்னென்னா நீங்கள் ஒருத்தரை செலக்ட் பண்ணணும். ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கலாம். ஏதோ ஒரு ஒரு முக்கியமான பர்சன் இன்றைக்கி உங்கள் லைஃப்பில் என்ட்ரி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி நீங்கள் வந்துட்டு உங்களோட ஹார்ட் என்ன சொல்லுதோ அதை தான் கேட்கணும். ஓகேங்களா? உங்கள் மனசு சொல்கிறத கேளுங்க. அதுதான் இன்றைக்கி உங்களை நாளை வந்து ரொம்ப நல்ல நாளாக கொண்டு போகும். ஒரு நீங்கள் மீட் பண்ணுற ஒரு பர்சன், நீங்கள் புதுசாக யாரோ எதுக்காகவோ ஒருத்தரை தொடர்பு கொள்றீங்கன்னா அவங்க விஷயத்துலையும் உங்கள் மனசு என்ன சொல்லுதோ அதை கேட்டு செயல்பட்டீங்கன்னா இன்றைக்கி டே பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? இதுதான் மகர ராசிக்காரங்களுக்கான இன்றைக்கி மெசேஜாக இருக்குது. அடுத்து கும்பராசி. கும்பராசிக்கு பார்த்தோன்னா பேஜ் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் வந்திருக்கு. இந்த பேஜ் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன இன்றைக்கி அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் வந்து மற்றவங்க ஒருத்தரோட சுச்சுவேஷனை கவனிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறீங்க, மற்றவங்களை பற்றி அனலைஸ் பண்ண முயற்சி பண்ணுறீங்க. யாரோ ஒருத்தர் ரொம்ப நாளாக வந்துட்டு உங்களை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது. யாரோ ஒருத்தர் மேலே உங்களுக்கு ரொம்ப நாளாகவே டவுட் இருக்குது. ஸோ அவங்க யார் என்ன அப்படின்னு விசாரிக்கிறதுக்கும் அவங்கள பற்றி அனலைஸ் பண்ணுறதுக்கும் இன்றைக்கி டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. அதுக்கான ஒரு நாளாக உங்களுக்கான நாள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அதே மாதிரி கம்யூனிகேஷனில் நீங்கள் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். யாரு கூடயாவது பேசும்போதோ இல்லை கம்யூனிகேட் போ பண்ணும்போதோ நீங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மெசேஜ் பண்ணாலோ இல்லை ஃபோனில் பேசினாலோ நீங்கள் இந்த வார்த்தையை விட்டுறக்கூடாது, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா உங்கள் இன்றைக்கி நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு உண்மையான பதில் வரும் அப்படின்றதும் இன்றைக்கி பேஜ் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. அடுத்து மீனராசி. மீனராசிக்கு பார்த்தோம்னா two of cups. Two of cups சொல்கிறது என்ன அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் வந்து ஏதோ ஒரு டிசிஷனை எடுக்க ரொம்ப யோசிப்பீங்க, ரொம்ப ரொம்ப தயங்குவீங்க. அது வந்து ஒர்க் பிளேஸ்லையாக இருக்கலாம், அல்லது லவ் ரிலேஷன்ஷிப்லையாக இருக்கலாம். ஏதோ ஒரு இடத்துல ஒரு தயக்கம் இருக்குது உங்களுக்கு, என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாமல் குழம்புவீங்க. ஸோ நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு இன்றைக்கி இருக்கலாம். ஒரு உண்மையை வந்து ஒரு எது உண்மை அப்படின்னு பார்த்து யோசித்து நீங்கள் ஒரு முடிவு எடுக்கணும். அப்படி எடுக்க முடியலன்னா அந்த முடிவை எடுக்காதீங்க. கம்முன்னு அமைதியாக வாயை மூடிக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு இருந்துருங்க. எதையும் பார்த்து பேசி கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம் அப்படிங்கிறதான் இன்றைக்கி யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஸோ நீங்கள் தயக்கத்தோடு எடுக்கிற டிசிஷன்ஸ் எதுவுமே சரியானதாக இருக்காது. நீங்கள் உங்களோட தயக்கம் வந்து ஒரு சரியான பதிலாக இருக்காது எதுக்கும். அதனால் இன்றைக்கி நீங்கள் அமைதியாக இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? இது வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்குமான பொது பலன். மேஷம் முதல் ரிஷ மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிகளுக்குமான ஒரு ஜென்ரல் ரீடிங் தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். அதே மாதிரி ரீசனேட் ஆச்சுன்னா உங்களோட ஜோடியாக் சைனோட நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை Subscribe பண்ணுங்கள். உங்களுக்கு பெய்டு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுக்குறேன், அதுக்கு நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.